ஓ முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நீ உயிராகவும் உண்மையாகவும் நேசிக்கும் ஒருவர் உன்னிடம் ஒன்று சேர்க்க மறுக்கின்றார். அதற்கு காரணம் புரியாமல் தவித்து கொண்டிருக்கின்றாய். உனக்கு எப்படி அவரிடத்தில் பல எதிர்பார்ப்புகள் இருக்கின்றதோ அதே அளவிற்கான எதிர்பார்ப்பு அவருக்கும் உன் மீது இருக்கின்றது. ஆனால் அது சற்று குறையும் பொழுது அவருக்கு உன் மீது வெறுப்பு உண்டாகின்றது. அந்த வெறுப்பினால் மட்டுமே உன்னிடத்தில் அந்த உறவு ஒன்று சேர மறுக்கின்றது. அப்படி என்ன வெறுப்பு அவருக்கு என் மீது என்று கேட்கின்றாயா? சொல்கின்றேன், உனக்கு புரியும்படி விளக்கமாகவே கூறுகின்றேன். இதை முழுவதுமாக கேள் தங்கமே. ஆரம்பத்தில் உங்களுடைய வாழ்க்கை இருந்த சந்தோஷம் வேறு, ஆனால் இப்பொழுது இருக்கும் சந்தோஷம் வேறு. இப்பொழுது உங்களுக்குள் சந்தோஷம் என்ற ஒன்றே இல்லாமல் சென்று விட்டது. அதற்கு காரணம் உன்னுடைய துணை உன்னிடத்தில் எதிர்பார்ப்பது அன்பு மட்டுமே. நீ மற்றவர்களின் பேச்சுக்களை கேட்டு அவரிடத்தில் சண்டை போடுகின்றாய். முக்கியமாக உன்னுடைய குடும்பத்தாரின் பேச்சை கேட்கின்றாய். நீ எந்த முடிவை எடுக்க வேண்டும் என்றாலும் உன்னுடைய துணையிடம் கலந்தாலோசிக்காமல் உன்னுடைய குடும்பத்திடம் முதலில் கலந்தாலோசிக்கின்றாய். அதுவே அவருக்கு காயத்தை ஏற்படுத்துகின்றது. அப்படியென்றால் நான் அவருக்கு முக்கியம் இல்லையா என்று யோசிக்கின்றார். பின்பு எதற்காக நான் இங்கு இருக்கின்றேன்? நான் அவருக்கு முக்கியம் இல்லையா சற்றும் கூட என்று பல சிந்தனைகள் அவருக்குள் ஓடுகின்றது. அதில் உன்னிடத்தில் வெளிப்படையாக காட்ட முடியவில்லை. நீ உன்னுடைய குடும்பத்தாரை தான் அதிகமாக நேசிக்கின்றாய். என்னை இல்லை என்று கூறினால் அதற்கு ஒரு தனி சண்டை வந்துவிடுமோ என்ற பயத்தினால் அதையும் உன் துணை உன்னிடத்தில் கூற மறுக்கின்றார். அதிலும் முக்கியமாக நீ உன்னுடைய தாயின் வார்த்தைகளை அதிக அளவிற்கு கேட்கின்றாய். அதற்காக உன்னுடைய குடும்பத்தின் வார்த்தைகளை கேட்கக்கூடாது என்று நான் சொல்லவில்லை. அவர்கள் இல்லை என்றால் நீ இங்கு இல்லை என்பது உண்மைதான். ஆனால் உனக்கு திருமணமாகிவிட்டது. இனி உனக்கு உன் குடும்பத்தை காட்டிலும் உன் குடும்பம் எந்த அளவிற்கு முக்கியமோ அதைவிட உன்னை நம்பி உன் வாழ்க்கையில் இருக்கும் அந்த நபரும் முக்கியம்தானே. உனக்காக மட்டுமே படைக்கப்பட்டவர் அவர், கடவுளால் இணைக்கப்பட்டவர். அப்படி இருந்தும் நீ அவரை பல சமயங்களில் அவமதித்து உன்னுடைய பெற்றோரை உயர்வாக கருதுகின்றாய். பெற்றோர்கள் எப்பொழுதும் உயர்வுதான். அதற்காக உன்னுடைய துணையாரும் உயர்வுதான் என்பதை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். அவர்களுக்கு எந்த அளவிற்கு மதிப்பளிக்கின்றாயோ அதே அளவிற்கான மதிப்பை நீ உன் துணையாருக்கும் கொடுக்க வேண்டும். அதுதான் உண்மையான அன்பு. அவர் எதிர்பார்ப்பதும் அதுதான். நீ அவருக்காக இவரிடத்தில் சண்டை போடுவது உன்னுடைய துணையாருக்கு சுத்தமாக பிடிக்கவில்லை. அதனால் தான் உன்னிடத்தில் ஒன்று சேர மறுக்கின்றார்.
வாழ்வதற்கே இப்பொழுது பயமாக இருக்கிறது என்று கூறும் அளவிற்கு அவர் மனம் நொந்து போயிருக்கின்றது. நீ உன்னுடைய துணையாருக்கு பிடித்த மாதிரி சந்தோஷமாக இருக்க வேண்டும், அன்பாக இருக்க வேண்டும். அதை மட்டுமே நான் உன்னிடத்தில் கூறுகின்றேன். ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.